Very very dangerous man Maruthamani and clap is audience claps. கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துற மக்களே, கைத்தட்டுக்கள்.
மன்னா, நம் நாட்டில் வரப்போட்டிருக்க ஆள் இல்லை மன்னா.
யாரு மன்னா?
ஆடுகள்லாம் தின்றுவிட்டு பாலித்தன் கவரா கழியுது மன்னா. மன்ன மன்னரே,
பாத்தி
வரப்போட்ட ஆள் இல்லையா?
கண்டாளி மண்ணே, டைலாக்கை மறந்துட்டியாடா? இது மூணாவது டைலாக் ப்ரோ.
என்ன டைலாக் எழுதி என்ன டைலாக் எழுதி கொடுத்தாய்?
மன்னா
இன்னைக்கு உன்னை குடல்ல குத்தாம விட மாட்டேன்டா.
போட குழம்போட.
முத்தண்ணே இப்ப வாருவன ரொம்ப அறைய போறேன்டா.
பம்பா அரைஞ்சாலும் சரி நீ
அவன் என்ன தெரியுமா சொல்றேன்?
ஐயா ஐயா ஐயா, மன்னன்ட்ட கட்டளை இட்டீங்களா? நான் ரெண்டு கட்டளை இட்டுக்கிறேன்.
ஆ விடுத்தா,
மாமன்னா மாமன்னா மாமன்னா.
மாமன்னா
ஐயோ ஆட்டாதீங்க மன்னா, கீழே விழுந்துற போது.
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத.
யோ மண்ணை மாதிரி பேசுற போட்டேன்னு வச்சுக்க.
நீ பாடும்போது எனக்கு
நீ நான் பாடும்போது நீ பாடையில ஓடா.
ஐயோ அவர் மண்ணா அடிக்காதீங்க மன்னா.
என்ன மன்னா?
மன்னா மன்னனை மண்டிட்டு
நம்ம நமது ஊரில் ஒரு சின்ன சின்ன குறை உள்ளது.
மன்னனை மண்டிட்டு வணங்க வேண்டும்.
அவன் மண்டி ஓட்டு அவன் செய்யா.
எனக்கு என்ன கிறக மயிரா
அவன் என்ன தெரியுமா சொல்றேன்?
என்ன சொல்றியா?
உன்னைய ஒரு நாளைக்கு அவன் சொல்றேன்,
ஒரு நாளைக்கு உன்னை களை எடுக்க வர சொன்னேன்.
உன் வயக்காட்டையும் சொல்றேன்.
ஏ என்னையா சொன்ன?
ஏ என்ன சொன்ன?
ஆ ஜெய சொல்றேன், எத்தனை பொம்பளை இது ஒரு நாளும் வேணாம், ஒரு நாளைக்கு ஜெயபுரியான்னு சொல்லி அவன் செத்து பண்ண சொல்றேன்.
என் வாளும் உன் கோளும் சந்தித்தா.
கிழிஞ்சது.
அட குருட்டு முண்டை, நீ என்ன மண்ணே மதுரை புடுங்கிற மண்ணே, காலையில் உளுந்த வலைக்கு அடிச்சுக்கிறேன் பாத்திரூரில் போய். மண்ணே முகரைய பாரு, தேன்றாட்டு கொலைவு கட்டின மாதிரி. முண்டைக்கு ஒத்த கண்ணு வேற தெரியாது.
டேய் குந்தாரி
ஐயோ
அது மசுரை பாரு, காக்கடாக்கி வளர்ந்தது மாதிரி.
ஏங்க நெசமாலுமே மன்னன் தானா?
ஆ மண்ணனை ஊத்துருவேன் ரேஷன் கடையில்.
மன்னன் தானா? மன மனதை உத்தரவரா?
ஆமாம், முந்நூற்றம்பது ரூபா சம்பளத்துக்கு அரிசி அள்ளிட்டு வருவேன்.
என் வாளும் உன் விழியும் சந்தித்தா.
ஓ my God.
Maruthamani லேசு வாசா பட்டுச்சுன்னா ஒரே கையை ஒடிச்சு விடுவேன் மயிறு.
ஏ லேசுவாக நீ பொதக்குன்னு குத்துறாடா.
ஏங்க ஏங்க பட்டுச்சுனா பட்டுச்சுனான்றீங்களே, எதுல பட்டுச்சுனா சொல்லுங்க.
இதுல பட்டு திண்டா, மைக்கில பட்டு திண்டா.
ஏய்
நீ மூடு, நீ தொற.
அவன் நான் சொல்லே விடல பாரு, கத்தி எங்கேயோ கொண்டு வந்து ஒரு ஏடிஎம்மை காலி பண்ணுறேன் பாரு.
தெரியும்டா, நீ இன்னைக்கு அடிப்பா உன்னை பொதக்குன்னு குத்துறதானே கத்தி கொண்டு வந்திருக்கேன்.
மருதமணி கத்தி குத்துனாலும் சொடக்குன்னு உடச்சு விடுவேன்.
ஏய் ராதாகிருஷ்ணா, என் தொடர்ந்து எதை ஓடிப்பா? கிட்ட வராத, வர வராத, கிட்ட வராத, வராத குத்து.
ஏழை கத்தி ஏ கத்தி வச்சிருக்கேன் என்னைக்கா
ஓ
கத்தி வச்சிருக்கேன், எப்படித்தானே வரணும்? வராத. அவனுக்கு நான் தான் சேப்பரியா நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்.
யோ ட்ரெஸ் கூட வேற மாதிரி தானே போட்டிருக்க, கண்ணு தெரிஞ்ச தெரியலையா? கபோதி
ஏ வாகானே
என்னது என்ன கெட்ட கெட்ட வார்த்தையா திட்டிக்கிட்டு இருக்க?
வாகான
என்னடா அந்த பாட்டுக்கு வந்த கிறகம்?
ஏய் சீச்சி என்ன?
எஸ் ஆயிட்டானடா தங்கம். ஏ ஆல மரம் ஆல மரம் அங்க வெள்ளத மரம். ஆத்தா அவன் தலைமசரை விரிச்சு ஆடும் போது தலை கிழக்க மின்னு வெட்டுது. போட பொடுகு முண்டை.
ஏ போடா.
Very very danger man Maruthamani and Radhakrishnan.
ஐயா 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 ஐயா, மன்னன் சட்டையை பிடிக்காதீங்க, கீழே இதை பிடிங்கய்யா. ஐயா ஐயா ஐயா, ஏன் எனக்கு என்ன கிறகமா?
நீ கூட புடி.
ஐயா ஐயா கையெடுங்க ஐயா.
ஏ நீ இது தலையிடாதே குந்தா
என்னது
குந்தா. ஏய்
முழுசா சொல்லு. ஐயா
ஏய்
விட்றா.
ஐயா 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 ஐயா, ஐயோ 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 ஐயா ஐயா ஐயா.
விடுறா.
ஏ நீ சண்டே விலைக்கு விடுறியா ஏய் விடுறியா?
ஐயோ ஐயோ பத்து கிச்சு பத்து கிச்சு ஐயோ பத்து கிச்சு பத்து கிச்சு ஐயோ ஐயோ ஐயோ.
என்னைக்கு சேர்த்து உருவ பூரா நான் முண்டமா தெரிய போனேன்.
நீ முன்ன மாதிரி போற, நான் ஒப்பு கொண்ட போட போறேன்.
ரெண்டு பேரும் என்ன ஒண்ண காத்திருக்காங்களோ.
வாகான என் தந்தி மரம் தந்தி மரம் என் தந்தி மரம் நான் வச்ச மரம் திருப்பேசு மரம்.
தந்தி மரம் வாகானே தந்தி
ஓ முகத்தை பார்த்து ஆடுறதுக்கு அப்படி முக்கிட்டு பாடுனே.
ஏ
போடாம கரெக்டாக வந்து முண்டாங்கிட்டு போடா.
ஏன் இதை பார்த்து ஆட மாட்டியா?
ஏங்க அவர் எப்படி சூப்பரா ஆடிக்கிட்டு இருக்காரு.
சரி எனக்கு பாட தெரியலப்பா, நீ பெரிய உன்னி கிருஷ்ண கச்சேரியில் இருந்து வைங்கவா.
ஆத்தாடி.
ஆடி நான் ஒண்ணு கிருஷ்ணன் சுண்ணி கிருஷ்ணன் போடா. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடிச்சுடு.
ஐயா மைசெட்டு ஒரு இது வைங்கண்ணே, நீ எதுவும் வைக்க வேணாம், நீ வர்றதுக்கு நாடகம் முடிச்சு. ஆ பாடு.
தாத்தா தடியை எடுக்க இல்ல பொடியும் பாரு.
என்னடா தவணைக்கு பிறந்த மாதிரி தாத்தா தடியா எடுக்க வேணாம் பொடியோ.
ஏ ஏற்கனவே எனக்கு முடியல, அந்த பாட்டெல்லாம் கேட்டு செத்துருவேன் போல.
ஐயோ ஊராட்டு பிள்ளைய குளத்துறானே ஓனே
மீனாட்சி மீனாட்சி அண்ணங்காதல் என்னாச்சு?
மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு?
இங்கே வைடா. ஏ எங்க சொந்த வந்த மைக் உனக்கு என்ன?
தீ தீ தீரனு நீ தீர.
இல்லடா மீனாட்சி தானே பாடின அந்த பாட்டு அப்படி இல்லனே.
ஏய் நானும்
சீ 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 ரன்னு சீ ரன்னு
என் கூட வரேன்னு அவன் கூட போனையே.
அந்த பாட்டு அப்படி இல்ல.
என்னப்பா
தீர நுனி தீ தீ தீர நுனி தீர நுனி தின்ன தின்னி.
என்னப்பா?
ஐயோ பொறுமசாமி பொறுமசாமி.
ஏன்டா என்ன பாட்டு உடுப்பி எடுக்கிற?
பிள்ளத்தி முத்தும் கண்டிலாம் தங்கப்பாண்டி இருக்கிற வரைக்கும் உனக்கு கரகம் பிடிச்சி ஆட்டுது. அவங்க என்ன உனக்கு சப்போர்ட் பண்றாங்க.
ஏ முத்தண்ண
சொல்லி மாத்தி
எப்பா
திரும்ப சரி.
ஊ
எங்கப்பா அந்த அவரு கார்த்தி என்னன்னா எத்தனை வட்டம் போன் பண்ண கொலக்கத்துல நீயும் உள்ள போக போற.
ஐயோ
ஒன்னும் இல்லடா கார்த்திக் என்னன்னு சொல்றேன், போட்டு உழுப்பா உழுப்புறேன். என்ன வந்தாலும் இந்த தங்கப்பாண்டி வந்தாண்டால இந்த தங்கப்பாண்டி முதல்ல உன் கேமரா எடுத்துட்டு போ. கேமரா கழட்டு, உன் கேமரா கழட்டு.
சொல்லி அடிப்பேனடி, சொல்லி அடிப்பேனடி, அடிச்சன நனத்தி அடிதானடி.
சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்ச நெத்தி அடிதான் அடி.
ஒழுக்கமா எங்க அப்பாட்ட சொல்லி
ஐயோ
அதுகிட்ட போய் என்னையா பேசிட்டு இருக்க? எங்க இங்க ஒரு இது ஆடிக்கிட்டு இருந்தது.
இதை பைப்புரிஞ்ச போட்டு டைட் பண்ண.
என்னது
பூரா என் சொந்தக்காரங்க.
பை குஞ்சுனா என்ன? ஹலோ,
என்னப்பா டாட்டாச்சியில் லோடு ஏத்துறேன் கயிறை போட்டது. அதுக்கு தான் அந்தந்த பொருள் அவங்க சொல்கிறதையும் கேட்குமா? எத்தனை பேர் யானைக்கிட்ட போய் காசு கொடுத்து அதை ஆசீர்வாதம் வாங்கினாலும் பாகம் இல்லாமல் போக முடியுமா?
பாதம் இல்லாம எப்படி போக முடியும்?
ஆல் இந்திய ரேடியோ மாநில செய்தி அறிக்கை.
தலைப்பு செய்திகள் வாசிப்பது உங்கள் ராதாகிருஷ்ணா. டின் டங் டக்.
கட்டுனா இவளை கட்டணுமா? ஏ இல்லை
கட்டுனவன்
சரியா, அவன் என்ன தெரியுமா சொல்றேன்?
கட்டுனா இவ்வளவு கட்டணும்டா. இல்ல கட்டுனவன்
கட்டண வைக்கால.
ஏ கட்டுனவே காலை என்ன பண்ண போற? என்ன பண்ண போற?
அந்த தண்ணி போட்டு கழுவணும்ட்ட.
என்ன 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 பண்ண போறீங்க?
அண்ணே நீ தான் ஆடணும் ப்ரோ.
ஏ நான் தானா?
பாடி தொலையா.
நீ ஆடு தொலைமா.
ஏ நீ பாடினா தானே நான் ஆட முடியும்.
ஏன் நீ ஆட மாட்டியா?
பொறுமசாமி
ரொம்ப பேசுற பிச்சு போட பாத்துக்க.
ஏய்
பொறுமசாமி
ஏய்
ஏய்
ஐயோ பொறுமசாமி,
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி, ஏதோ வலிக்கு விழுந்துருச்சு சாரிண்ணே. கிரிப்பா பிடிச்சேன் எங்கனே சோப்பில் விழுந்துருப்போம்.
என்னைக்காவது ஒரு அடி குண்டா தக்கால அடிச்சு போக போதும் பார்த்துக்கிட்டே இரு. எப்படி அடிபட்டு படாத மாதிரியே நடிக்குது பாருங்க. அதான்
ஏபாய்
முத்து எதுக்கு சிரிக்கிறானே?
பெரிய விஷயம்.
ஏ முத்து, ஏய் நீ ஐடியா போட்டுதான் வந்திருக்க முத்துனே. ஏய் அவனை அடிக்க அடிக்க நான் சிரிக்கணும்டான்னு சொல்லி, எப்பா பே நீ ஏன் பெரிய மனுஷன், நீ ஏன் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு சிரிக்கிற என்னப்பா?
ஏங்க நான் இருக்கேன்.
ஆ நான் உனக்கு எவ்வளோ மரியாதை வச்சிருக்கேன். ஏகநாதர் கேப்பிள் நீ கால் கழுத்துப்பா. இலை
ஏய் என்ன சொல்ற? இப்படி நேரம் பேசுற ஏதாவது புரியுதா?
என்ன புரியுது? எதுக்கு புரியணும்?
இது வேற இடையில.
புரியாததை புரிய வைக்கும் புது இடம்.
ஐயோ சோத்திரம் ஆண்டவரே.
இதுக்கு தான் நம்ம குறும்பு தெரிக்க அரைஞ்சேன், இதுக்கு தான் அரைஞ்சேன். ஏர்புடிக்கே
என்னது?
கைவல் இடபுடிக்கே. என் வாய்ஸ் இப்படி கேட்டது இன்னைக்கு தாண்டா. நீர் வயல் போல் அங்கே நிலவிருக்கேன் பண்ணாதி முன்னர்களும்.
ஐயோ ஐயோ பயமா இருக்குனே.
ஏய் நீ பாடுறத பார்த்தா பள்ளிவாசல வாங்க சொல்ற மாதிரியா இருக்கியா?
ஏ வா ஏ ஹலோ
ஏற்புடி.
சீ கரும, எந்த கைய குண்டி கிடற கைய போய் வாயில கைய.
இந்த வாய வாய டேய் வாய அப்படி வைக்காத, என்ன வேற மாதிரி தெரியுதுடா உன் வாயை இழு. ஐயோ, ஐயோ.
மாட்டு கப்பலிங் மாதிரி தெரியுதா?
ஆ, correct, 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 correct. காலைய.
ஏர் பிடிக்க கைகள் இடபிடிக்க நீர் பையல் போங்கே நிலந்திருக்கே.
நீர் பிடிக்கே இட பிடிக்கே.